நுரையீரல்னு சொல்லக்கூடிய இந்த உறுப்பு, இந்த உறுப்புடைய ஆரோக்கியத்திற்கு நாம் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்ன அப்படிங்கிறதை நாம் பார்ப்போம். முதலாவது இஞ்சி, மஞ்சள். மஞ்சளும் இஞ்சியை போன்றே மிகப்பெரிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பூண்டு, கிரீன் டீ, தேன். பொதுவாக நுரையீரல் நோய்களுக்கு பாரம்பரிய தமிழ் மருத்துவத்தில் நாம் கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு மருந்து எதுனா தேன் தான். அவகாடோன்னு சொல்லக்கூடிய பழம், பீட்ரூட், உணவில் நாம் சேர்க்கக்கூடிய மிகச் சாதாரணமான பீட்ரூட், ஆனால் இன்றைக்கு நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கொய்யாக்காய், இன்றைக்கு பத்து ஆப்பிள் சாப்பிடுவதும் ஒரு கொய்யாக்காய் சாப்பிடுவதும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கொய்யாக்காய் சக்தி வாய்ந்தது, நிறைய சக்திகளை கொடுக்கக்கூடியது. பப்பாளி, இன்றைக்கு இறைவன் வந்து எல்லா சத்துக்களும் சேர்ந்த ஒரே உணவு மனித குலத்திற்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது பப்பாளின்னு சொன்னா மிகையாகாது. முட்டைக்கோசு, முட்டைக்கோசை நாம சாப்பிடும்போது நம்முடைய நுரையீரல் ஆரோக்கியம் மேம்படும், ஒவ்வாமை குறையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பத்து வகையான உணவு முறைகள் இன்றைக்கு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இதெல்லாம் நம்ம சமையல்ல சேர்க்கக்கூடியதுதான். ஆனா புரிந்து தினசரி ஏதேனும் இந்த பத்து வகையான காய்கறிகள்ல ஒன்றை, அல்லது நம்ம நுரையீரல் நோயாளிகள் யாராவது நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா கான்சியஸா அவங்களுக்குன்னு தனியா சில இந்த பத்து வகையில ஏதேனும் ஒரு உணவை கொடுக்கின்ற ஒரு மாற்றத்தை மட்டும் செய்தாலே நுரையீரல் நோய்களற்ற ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும்.
டாக்டர் Shreevarma's வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.